அம்புலிமாமா இராமாயணம் 7ஆம் பாகம். அயோத்தியா காண்டம் ஆரம்பம். பரதன் தன் தாய்மாமனுடன் சென்றான். சத்துருக்கனன் இல்லையேல் பரதனுக்கு எந்த போகமும் பிடிக்காது என்பதால் அவனையும் தன் உடன் அழைத்துச் சென்றான். பரதனின் தாய்மாமன் வீட்டில் அவர்கள் இருவருக்கும் எந்த குறையுமின்றி எல்லாம் சிறப்பாக நடந்தது. ஆனாலும் வயதான தந்தையை விட்டு வந்தோமே என்ற எண்ணம் அப்போது போது அவர்களை வருத்தியது. அயோத்தியில் தசரத மகாராஜனும் தன் மகன்களில் இருவர் தூரம் சென்று விட்டாரே என்று வருந்தினார். ஆனால் நிஜத்தில் அவருடைய பஞ்ச பிராணனும் ராமனே. ராமனிடம் இல்லாத நற்குணங்களே இல்லை. மக்களுக்கும் ராமனிடம் மிகுந்த அன்பு உண்டு. நான் வயதாகிவிட்டேன். ராமனை அரசனாக்கி அவன் ஆட்சி செய்வதை பார்க்க என் மனம் ஆவலாய் இருக்கிறது என்று தசரதன் எண்ணினார். அமைச்சர்களுடன் ஆலோசித்த போது அவர்களும் இதை ஏற்றுக்கொண்டனர். இதற்கு மக்களும் பிற அரசர்களும் என்ன சொல்வார்கள் என்பதை அறிய வேண்டும். அதையொட்டி தசரதன் எல்லா அரசர்களுக்கும் அழைப்பிதழ் அனுப்பினார். மிகுந்த தூரத்தில் இருந்த காரணத்தால் கைகேயியின் தந்தையாகிய கேகய மகாராஜனுக்கும் சீதையின் தந்தையாகிய ஜனக மகாராஜனுக்கும் அழைப்பிதழ் அனுப்பவில்லை. இந்த நற்செய்தியை பட்டாபிஷேகம் முடிந்த பின் சொல்லலாம் என்று முடிவெடுத்தார். அழைப்பிதழ் பெற்று அரசர்கள் அனைவரும் வந்து தசரதனின் கொலு மண்டபத்தில் அமர்ந்தார்கள். நகர மக்களும் கிராம மக்களும் சபைக்கு வந்தனர். தசரதன் அவர்களிடம்தான் எவ்வளவு சிறப்பாக ஆட்சி செய்தேன் என்பதை விவரித்து, இப்போது நான் வயதாகிவிட்டேன், ஓய்வு விரும்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் சம்மதமென்றால் என் மூத்த மகனான ராமனை அரசனாக பட்டாபிஷேகம் செய்ய விரும்புகிறேன். ராமன் வீரமிக்கவன், எந்த விதத்திலும் எனக்கு குறைந்தவன் அல்லன். அவன் மூவுலகையும் ஆள தகுதியுடையவன். அவனுக்கு மகுடம் சூட்டுவது நாட்டுக்கு நன்மை பயக்கும் என்பது என் நம்பிக்கை. என் எண்ணம் உங்களுக்கு பிடித்திருந்தால் இதற்குச் சம்மதியுங்கள். இல்லையெனில் வேறு ஏதேனும் நல்ல வழி இருந்தால் சொல்லுங்கள் என்றார். இதை கேட்டு சபையில் இருந்து அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சியடைந்து ராமனின் பட்டாபிஷேகத்திற்கு ஏகமனதாக சம்மதித்தனர். மகாராஜாவே, அந்த ராம பட்டாபிஷேக மகோற்சவ ஊர்வலத்தை விரைவில் எங்கள் கண்களில் காட்டுங்கள் என்றார்கள். உடனே தசரதன் ஒன்றும் தெரியாதவர் போல் நடித்து, நான் இன்னும் ராம பட்டாபிஷேகம் என்று சொல்லும் முன்பே நீங்கள் அனைவரும் சம்மதிக்கிறீர்களே, என்ன காரணம்? என் பரிபாலனம் உங்களுக்கு பிடிக்கவில்லையா? நான் எவ்வளவு நீதியாக பரிபாலித்தாலும் நீங்கள் ராமனை அரசராக கோருவதற்கு காரணம் என்ன? வேறொன்றுமில்லை, தெரிந்து கொள்ளவே கேட்கிறேன் என்றார். அவர் அதை சொன்னவுடனே அவருக்கு வேண்டியது நடந்தது. சபையோர் ராமனை புகழ்ந்து தள்ளினார்கள். அவனை அரசனாக்கினால் அதைவிட சிறந்த விஷயம் வேறொன்றுமில்லை என்றார்கள். அவர்கள் பேச்சை எல்லாம் கேட்டு தசரதன், நீங்களும் என்னை போலவே நினைப்பதைக் கண்டு எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது என்று கூறி அப்போதே தன் புரோகிதர்களான வாமதேவர் முதலானவர்களை வரவழைத்து, மாமுனிகளே, இந்த சித்திரை மாதம் சுப காரியங்கள் செய்ய தகுதியானது. அதனால் ராம பட்டாபிஷேக முயற்சிகளை தொடங்குங்கள். அதற்கு வேண்டிய பொருட்கள் அனைத்தையும் வரவழையுங்கள் என்று அனைவரும் கேட்கும்படி கூறினார். வசிஷ்டர் அப்போதே வேலைக்காரர்களிடம் என்னென்ன பொருட்கள் தயார் செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டார். பட்டாபிஷேகத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகள் அனைத்தும் தயாரானது. தசரதன் ராமனை தன் வசத்திற்கு அழைத்து வருமாறு தன் சாரதியான சுமந்திரனிடம் கூறினார். சுமந்திரன் சென்று தேரில் ராமனை அழைத்து வந்தான். தசரதன் ராமனிடம், மகனே, உனக்கு ராஜ்யாபிஷேகம் செய்கிறேன். தர்மத்தை காத்து தகுந்த முறையில் நீ நாட்டை ஆட்சி செய் என்று கூறி அவனை அனுப்பி வைத்தார். பிறகு தூர தேசங்களிலிருந்து வந்த அரசர்களும் மக்களும் அவரவர் வழியே சென்றனர். ராமனின் நண்பர்கள் சிலர் கௌசல்யிடம் இந்த நற்செய்தியைச் சொன்னார்கள். கௌசல்யே மகிழ்ச்சியுடன் அவர்களுக்கு பொன்னும் பசுக்களும் ரத்தினங்களும் பரிசளித்தாள். அனைவரும் சென்ற பின் தசரதன் தன் அமைச்சர்களுடன் ஆலோசித்து, நாளை பூசம் நட்சத்திரம் பட்டாபிஷேகத்திற்கு மிகவும் நன்றாக இருக்கும், அதனால் நாளையே நடத்துவோம் என்று நிச்சயித்தார். ராமனை அழைத்து வருமாறு சுமந்திரனை மீண்டும் அனுப்பினார். சாரதி வந்து தந்தை அழைக்கிறார் என்று சொன்னவுடனே ராமன், நான் இப்போதுதான் அங்கிருந்து வருகிறேன், மீண்டும் ஏன் அழைக்கிறார் என்று கேட்டான். மகாராஜா தங்களை பார்க்க வேண்டும் என்றார். வருவதென்றால் வாருங்கள், இல்லை என்றால் விடுங்கள், அது உங்கள் இஷ்டம் என்றான் சாரதி. ராமன் பதற்றத்துடன் சாரதியுடன் புறப்பட்டார். வேறு யாரும் இல்லாததால் தசரதன் இந்த முறை தன் காலில் விழுந்து வணங்கிய ராமனை தூக்கி அணைத்துக் கொண்டு உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்து, மகனே ராமா, நான் வயதானவன் என்பது ஒரு புறம் இருக்க, என் ஜென்ம நட்சத்திரத்தில் துர்க்கிரகங்கள் சேர்ந்திருப்பதாக ஜோதிடர்கள் கூறுகிறார்கள். கெட்ட கனவுகள் வருகின்றன. எனவே என் உடலில் உயிர் இருக்கும் போதே நீ மகுடம் சூட்டிக்கொள். இன்று புனர்பூசம், நாளை பூசம். சுப காரியங்களுக்கு மிகவும் நல்லது. இன்று இரவு நீயும் உன் மனைவியும் தர்பை பாயில் படுத்து உபவாசம் இருங்கள். உன் தம்பி பரதன் தன் தாய்மாமன் வீட்டிலிருந்து திரும்புவதற்கு முன்பே இந்த பட்டாபிஷேகத்தை முடிப்பது நல்லது என்று எனக்கு தோன்றுகிறது. அவன்தான் பெரியவர்களிடம் பக்தி கொண்டவனாயிற்றே, இந்த பட்டாபிஷேகத்திற்கு எதிர்ப்பு சொல்ல மாட்டான். ஆனாலும் மனித சுபாவம் மிகவும் சஞ்சலமானது என்று கூறினார். ராமன் தந்தையின் அனுமதியுடன் அங்கிருந்து புறப்பட்டு தன் தாயான கௌசலேயின் மாளிகைக்கு வந்தபோது அவள் மௌனத்துடன் ராஜலட்சுமியை பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தாள். ராமன் வருவதற்கு முன்பே பட்டாபிஷேக செய்தி தெரிந்து சுமித்திரையும் இலட்சுமணனும் சீதையை தங்களோடு கௌசலேயின் மாளிகைக்கு அழைத்து வந்திருந்தனர். ராமன் தாயை வணங்கி தன் பட்டாபிஷேக செய்தியை கூறி, அம்மா, நாளை பட்டாபிஷேகத்திற்கு நானும் சீதையும் என்னென்ன அலங்காரங்கள் செய்து கொள்ள வேண்டுமோ அவையெல்லாம் செய்விப்பாயாக என்று வேண்டினார். ராமன் இலட்சுமணனிடம், இலட்சுமணா, என்னோடு சேர்ந்து நீயும் இந்த பூமியை ஆழ்வாயாக. நாம் இருவருமே ஒன்றுதானே. நான் அரசனானால் நீயும் அரசனே. நாம் இருவரும் அனைத்து சுகங்களையும் ஒன்றாக அனுபவிப்போம் என்றார். பிறகு அவர் தாயின் அனுமதி பெற்று சீதையுடன் தன் மாளிகைக்குச் சென்றார். அன்று இரவு ராமரையும் சீதையையும் உபவாச விரதத்தை சரியாக செய்ய வைப்பதற்காக தசரதனின் வேண்டுகோளின்படி வசிஷ்டர் தேரில் ஏறி ராமனின் மாளிகைக்குச் சென்று அந்த பணியை முடித்து திரும்பும் வேளையில் வீதியெங்கும் மக்கள் கூட்டமாக இருந்தனர். நாளை விழாவின் உற்சாகத்தில் அவர்கள் மகிழ்ச்சி ஆரவாரம் செய்தனர். வீதிகளில் தண்ணீர் தெளித்து பூமாலைகள் கட்டியிருந்தனர். ஒவ்வொரு வீட்டின் மீதும் கொடி பறந்தது. பெண்கள், குழந்தைகள், முதியவர்கள் என அனைவரும் இப்போதிலிருந்தே பட்டாபிஷேகத்திற்காக காத்திருந்தனர். வசிஷ்டர் சென்ற பிறகு ராமன் நீராடி சீதையுடன் சேர்ந்து ஹோமம் செய்து ஹோம சேஷத்தை சாப்பிட்டு நிசலமான மனதுடன் நாராயண ஆலயத்தில் பகவானை தியானம் செய்து அங்கேயே படுத்து ஒரு ஜாமம் உறங்கி வந்தி மாகதர்களின் துதியால் விழித்தெழுந்தார். அவர் காலையில் சந்தியாவந்தனம் முதலானவற்றை முடிக்கும் போது பொழுது விடிந்தது. பிராமணர்கள் வந்து புண்ணியாக வாசனம் செய்தனர். மங்கள வாத்தியங்களால் அயோத்தி முழுவதுமே எதிரொலித்தது. பொழுது விடிந்ததும் மீண்டும் நகர மக்கள் தங்கள் வீடுகளை அலங்கரிக்கத் தொடங்கினர். வீட்டு வாசல்களில் தண்ணீர் தெளித்து பூக்களை தூவினர். நறுமண தூபங்கள் இட்டனர். மக்கள் கூட்டமாக கூடி பட்டாபிஷேகத்தை பற்றியே பேசிக் கொண்டிருந்தனர். குழந்தைகள் வீட்டின் முன் விளையாடிக் கொண்டே இன்று பட்டாபிஷேகம் பார்க்க நானும் என் அம்மா அப்பாவுடன் போவேன் என்று சொல்லிக் கொண்டனர். ஆடுபவர்கள் ஆடுகிறார்கள், பாடுபவர்கள் பாடுகிறார்கள். ஆனால் அன்றிரவே வேறொரு விதமான நாடகம் ஆரம்பமானது. கைகேயியுடன் மந்தரை என்ற ஒரு கூனி அவளுக்கு சீதனமாக வந்திருந்தாள். அந்த மந்தரை அன்றிரவு கைகேயி இருந்த மாளிகையின் மேல்தளத்திற்கு சென்று அங்கிருந்து அயோத்தியில் நடக்கும் ஆரவாரத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டாள். தன் பக்கத்தில் வெள்ளை பட்டுச் சேலை கட்டியிருந்த ஒரு தாதியிடம் மந்தரை, இந்த ஆர்ப்பாட்டமெல்லாம் எதற்கு? கௌசல்யே ஏதேனும் விரதம் இருந்து மக்களுக்கு தான தர்மம் செய்கிறாளா? அல்லது தசரதன் ஏதேனும் விழாவுக்கு ஏற்பாடு செய்துள்ளாரா என்றாள். அந்த தாதி வயிறு குலுங்க சிரித்து, பொழுது விடிந்ததும் ராஜா ராமருக்கு பட்டாபிஷேகம் செய்கிறார் என்று சொன்னாள். கூனி மந்தரைக்கு இந்த செய்தி காதில் நாராசம் பாய்ந்தது போல் இருந்தது. அவள் விறுவிறுவென மாடி இறங்கி கைகேயி படுத்துக் கொண்டிருந்த இடத்திற்கு சென்று, எழுந்திரு, எழுந்திரு, என்ன உறக்கம்? உன் வீடு அதல பாதாளத்தில் விழப்போகிறது. அந்த ராஜாவுக்கு உன் மீது இருக்கும் அன்பு வேறு யாருக்கும் இல்லை என்று மகா பெருமைப்பட்டாயே, இனி பெருமைப்படுவாய் என்றாள். உன் நாடகத்தை பார்த்தால் ஏதோ நடந்தது போல் இருக்கிறதே, அனைவரும் சேமமாகத்தானே இருக்கிறார்கள் என்றாள் கைகேயி. நாளை தசரத மகாராஜன் ராமருக்கு ராஜ்யாபிஷேகம் செய்ய போகிறார். இதற்கு மேல் என்ன நடக்க வேண்டும்? இந்த வார்த்தையை கேட்டதும் என் நெஞ்சே வெடித்துவிட்டது. உன் நலத்தை விரும்புபவள் என்பதால் இந்த செய்தியை கேட்டவுடன் உன்னிடம் ஓடி வந்தேன் என்றாள் மந்தரை. உண்மையாகவா மந்தரை? எவ்வளவு நல்ல செய்தி கொண்டு வந்தாய் என்று கைகேயி மலர்ந்து முகத்துடன் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து விலையுயர்ந்த ஆபரணம் ஒன்றை எடுத்துக் கொடுத்து, இன்னும் என்ன வேண்டுமானாலும் தருகிறேன் கேள் என்றாள். கைகேயியின் போக்கு மந்தரைக்கு ஏதும் பிடிக்கவில்லை. அவள் தன் எஜமானியிடம், மூட பெண்ணே, உனக்கு வரப்போகும் ஆபத்தை புரிந்து கொள்ளாமல் இருக்கிறாய். இல்லை என்றால் துக்கப்படுவதற்கு பதில் மகிழ்ச்சியடைவாயா? உனக்கு பதிலாக நானே அழுகிறேன். ஏனென்றால் நாளை இந்த பட்டாபிஷேகம் நடந்தவுடனே கௌசல்யை ராஜமாதா ஆவாள். நீ அவளுக்கு பணிப்பெண்ணாவாய். ராமனின் அந்த புற பெண்களுக்கு உன் மருமகள்கள் தாசிகளாவார்கள். பரதனும் அவன் சந்ததியும் அழிந்து போக வேண்டியதுதான். எனக்கு பரிசு தருகிறேன் என்கிறாயே, உனக்கு என்ன நடந்தது என்று பரிசு தருகிறாய்? ராஜ்யாபிஷேகம் பரதனுக்கு நடக்கும் போதுதானே நான் உன் பரிசுகளை பெற வேண்டும். பரதன் தூரத்தில் மாமனார் வீட்டில் இருப்பதை பயன்படுத்திக் கொண்டு தசரதன் உன் மீதுள்ள அன்பினால் அவனுக்கே இந்த பட்டாபிஷேகத்தை செய்திருக்க மாட்டாரா? ராமன் அரசனான பிறகு பரதன் இங்கிற்கு வர தேவையில்லை. அங்கிருந்து அப்படியே காட்டுக்கு போவது மேல். ஏனென்றால் ராமன் அவனை வாழவிடமாட்டான். உன் கணவன் உன் மீது அதிக அன்பாக இருக்கிறான் என்ற கர்வத்தால் இதுவரை நீ கௌசல்யை மிகவும் மட்டமாக பார்த்தாய். இனி அவள் உன் மீது பழிவாங்காமல் இருப்பாளா? உனக்கு உண்மையில் சாமர்த்தியம் இருந்தால் இந்த பட்டத்தை பரதனுக்கு கட்டச் செய். பரதனுக்கு போட்டியான ராமனை காட்டுக்கு துரத்து. இவ்வளவு பெரிய நாட்டுக்கு பரதன் அரசனாவான். நீ ராஜமாதாவாகி கௌரவம் பெறுவாய். ராமன் அரசனானால் உன் வீழ்ச்சி உறுதி. உன் முகத்தை பார்ப்பவர் எவரும் இருக்க மாட்டார்கள் என்று சரமாரியாக பேசித் தள்ளினாள். இந்த வார்த்தைகள் கைகேயியின் தலைக்கேறின.
அவள் முகம் சிவந்தது. குரோத ஆவேசத்துடன் அவள் மந்தரையை பார்த்து, ஆம், பரதன்தான் அரசனாக வேண்டும், ராமன் காட்டுக்குத்தான் போக வேண்டும். ஆனால் அது எப்படி சாத்தியப்படும் என்றாள். அம்புலிமாமா இராமாயணம் 7ஆம் பாகம் முற்று பெற்றது. தற்போதைக்கு ஸ்வஸ்தி.